விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களா எப்படியா உங்களுக்கு வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசிகள் பட்ட பாடுகள் அனைத்தும் பெரிய பெரிய பாடுகளாக தான் இருந்திருக்கும். சாதாரணமாக எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு கிடையாது. எதை எடுத்தாலுமே பெரிய பிரச்சனைகள், பெரிய சங்கடங்கள், பெரிய வலிகள், தாங்க முடியாத அளவுக்கு மனதளவில் நொந்து போனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு எப்பொழுதும் நடிக்க தெரியாதுங்க. உண்மையாக இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் உண்மையாக இருப்பாங்க. சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, அனுசரித்து போகணும் அப்படிலாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுனாலே வாய்ப்பே இல்லைன்னுவாங்க. நான் ஏங்க தப்பு செய்கிறவங்கள போயிட்டு அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு நேர்மையும் ஒழுக்கத்துக்கும் சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இதனால தான் பல இடங்களில் பல சிக்கல்களையும் அவமானங்களையும் சந்திச்சுக்கிறாங்க. ஏன்னா இவங்க மற்றவங்க கிட்ட சகஜமாக வந்து நீங்கள் தப்பே பண்ணாலும் பரவாயில்ல, என் காரியம் ஆகணும், நான் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்க மாட்டாங்க. எனக்கு காரியெல்லாம் முக்கியம் இல்லைங்க, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சரியா இல்லை அப்படிங்கிறத உரைக்கிற மாதிரி சொல்கிறக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர். இதனால தாங்க நிறைய இடத்துல சங்கடம். இவங்களை பார்த்தாலே வெறுக்கிற மாதிரி எல்லாம் செய்வாங்க. இல்லை இவங்களை ஏதோ ஒரு விதத்தில் பழி வாங்கணும்னு நிறைய பேர் வந்து இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க, தோல்விகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. இவங்களுக்கே தெரியாமல் பின்னாடி முதுகுல குத்துனவங்களாம் நிறைய பேருங்க. இந்த மாதிரி ஆட்கள் தாங்க இவங்களுக்கு நிறைய எதிரிகளாக இன்றைய வரைக்கும் நீ எப்படி வாழற பார்த்துடுறேன்னு சொல்லிட்டு இவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவே நிறைய பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் இவங்க எதுக்குமே கலங்க மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மனசு வலிக்கும் தான், அவமானம் தான், ரொம்ப துக்கமாக தான் இருப்பாங்க. ஆனால் எதற்காகவும் மற்றவங்க என்னை வந்து அது பண்ணிடுவாங்க, இவங்களால நான் தோத்துடுவேன், இவங்க என்னை கஷ்டப்படுத்துறாங்கன்னு எந்த டைம் அப்படி நினச்சது கிடையாது. காரணம் என்னன்னா இவங்க மன உறுதி. உன்னால் எவ்வளோ பண்ண முடியுதோ பண்ணு, நான் சரியான இடத்துல இருந்து நான் சரியான அமைப்பில் தான் இருக்கேன், என்னை உன்னால் எதுவும் பண்ண முடியாது, என்ன கொஞ்சம் கஷ்டத்தை தானே கொடுக்குற, பார்த்துக்கலாம், நான் தாங்கிக்குவேன் அப்படிங்கிற வைராகியத்துக்கும் சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க விருச்சிக ராசிக்காரர்கள் தாங்க. இப்படிப்பட்ட நல்ல குணங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் சொந்தக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எளிமையாக தான் இருப்பாங்க, ஆடம்பரமே இருக்காது. ஆனால் பார்க்கும் பொழுது ஒரு தோற்றத்தை பார்த்தா அவங்க ஒரு நல்ல பெரிய ஹை போஸ்டிங்கில் இருக்க மாதிரி இருப்பாங்க, தோரணெல்லாம் நல்லா இருக்கும். அந்த மாதிரியான காரணம் என்ன, இவங்களுக்கு செவ்வாய் வந்து இவங்க ராசிநாதர்.
செவ்வாய் ராசிநாதன்னும் பொழுது கம்பீரமாக தெரிவாங்க. பார்க்கும் பொழுதே ஒரு மாதிரி சாதாரண வேலையில் இருப்பாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் போவாங்க. ஆனால் மற்றவங்க சொல்லுவாங்க, ஏதோ போலீஸ் போல இருக்குப்பா, ஏதோ மிலிட்ரி மேன் போல இருக்குப்பா, அப்படி பேசிக்குவாங்க. அந்த மாதிரியான தோற்ற அமைப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் ஆண் விருச்சிக ராசிக்காரர்கள் முக்கால்வாசி பேர் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க தோற்றமே இயல்பாக வந்து செவ்வாயால் இவங்களுக்கு வந்து ஒரு கம்பீரத்தை கொடுக்கப்பட்டிருக்குது. இவங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் இவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல தாங்க இருக்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி தான் கொடுக்குறாங்க. இது நாள் வரைக்கும் தனிமைப்படுத்தப்பட்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ துணையாக நிறைய பேர் வருவாங்க. உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஏற்கனவே உறவினர்கள் நண்பர்கள்லாம் இவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க தான். ஆனால் திருப்பி வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து பழகுங்க. யார் உங்களை அதிகமாக முதுகில் குத்துறாங்களோ அவங்க கிட்டலேருந்து விலகிறது நல்லது. எந்த காலத்துலேயும் அந்த உறவு வந்து உங்களுக்கு இனிக்கவே இனிக்காது. எந்த காலத்துலேயும் அந்த உறவு வந்து உங்களுக்கு இனிக்காது. கஷ்டத்தை மட்டும் கொடுத்துட்டு அவங்களோட தேவைகளை மட்டும் உங்ககிட்ட இருந்து பூர்த்தி பண்ணிக்கிட்டு போகிறவங்கள முடிந்த வரைக்கும் நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு சரி மறுபடியும் வராங்க, என்ன பண்ணுறது, நம்ம மூஞ்சால் அடித்த மாதிரி பேச முடியாது, இல்லை நடந்துக்க முடியாது, நியாய தர்மம் பார்த்துக்கிட்டு அவங்க கூட அனுசரித்து போனீங்கன்னா அது அப்புறம் அதற்கான விளைவுகளையும் வலிகளையும் தாங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. யாராக இருந்தாலும் தூரம் வச்சு பழகிறது ரொம்ப நல்லதான ஒரு விஷயமா இருக்குது. அதே போல் சூழ்நிலை கைதியாக எந்த கட்டத்திலையும் மாறிடாதீங்க. ஏன்னா நீங்கள் அன்புக்கு அடிமை ஆயிடுவீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான். இதனால தான் நிறைய இடத்துல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லது தான் செய்கிறாரு. அதே போல் பூர்வீக சொத்துல இருந்து ஏதாவது வர வேண்டியது இருந்தால் இப்போ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேட்டு பாருங்க. அது நல்லபடியாக வந்தால் முழுசாக வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்ச நாள் அமைதியாக விடுங்க, சரியாகி உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க தராங்க. குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் தராங்க. எப்படி இவ்வளோ சுமாரான பலனா எப்படிங்க, கஷ்டமா அப்படிங்களா? கஷ்டம் கிடையாது. செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பொருளாதார மாற்றம் எல்லாம் ஏற்படும். ஆனால் வேலை சுமை அதிகரிக்கும். 5 மணி நேரம் வேலை செய்கிற நான் 12 மணி நேரம் வேலை கொடுக்குறாங்கன்ற மாதிரி உங்களுக்கு வேலை சுமை தான் ஏற்படுது, வேற ஒன்றும் கிடையாது. அதிகப்படியான வேலை, தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். பொருளாதார ஏற்றத்தையும் கொடுக்குறார், அதே அளவுக்கு பொருளாதார ஏற்றத்தையும் கொடுக்குறார். ஆனால் என்ன ஒன்று, அந்த கூட இருக்கிறவங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க உங்களை பார்த்து பொறாமப்பட்டு தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வீண் பழி அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இப்போ இருக்குது. நிதானமாக செயல்படு. யாராக இருந்தாலும் அனுசரித்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லையா அமைதியாக விட்டுடுங்க, எதிரியாக மாற்றிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் காலத்துக்கும் உங்களுக்கு தலைவலியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நிம்மதி வேணும்னா ஒரு சில இடத்துல நீங்கள் மாறி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நான் இப்படி தான் இருப்பேன், என்னை என்னால் மாற்றிக்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது நிறைய வழிகளை இன்றைய வரைக்கும் சந்திச்சிட்டு இருக்கீங்க.
ஒரு சில இடத்துல விட்டுடுங்க, கண்டு காணாமல் போகிறது உங்களுக்கு நல்லது. எல்லாத்தையும் போய் குறைன்ற பட்சத்துக்கு நீங்கள் போய் அவங்கள தட்டி கேட்குறன்ற பேரில் நிறைய இடத்துல நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சுக்குவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க பழி வாங்கணும்னு உங்களுக்கு வந்து தொல்லை பண்ண ஆரம்பிக்கிறதா நிறைய பிரச்சனைகள் விருச்சிகராசிக்கு. அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லை, சுமாரான பலனை தான் தராரு. பொருளாதாரம் ஏற்படுத்துறாரு, வேலை சுமை அதிகரிக்குது. அதே போல் பொருளாதார தடையும் வர வாய்ப்பு இருக்குது. வேற எங்கேயாவது இருந்து வர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு வராமல் கூட போகலாம். இல்லை அப்படி வந்துருச்சுங்க நான் வாங்கிடுவேன் கேட்டுனாலும் அதற்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு குரு பகவான் ஒரு நடுநிலையாக இருக்கார், ஒரு தெளிவான அமைப்பில் இல்லை. இந்த டைம் நீங்கள் சரியாக இருந்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை கடத்திட்டீங்கன்னா சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை பார்த்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்தை மட்டும் சரியாக பார்த்து நடந்துட்டீங்கன்னா எந்த விதத்திலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாமே கிடைக்கும். ஆனால் பொறாமை ஏற்பட வாய்ப்பு அதுதான் அதிகமாக இருக்கிறது. ஒருத்தவங்க பாராட்டிட்டாங்கன்னா எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. பாதி பேர் ஏற்றுக்கலாம், பாதி பேர் ஏற்றுக்காம போகலாம். இல்லை ஒரு சிலவங்க மொத்தமாகவே ஏற்றுக்க மாட்டாங்க. எதுக்கு உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல், நாங்களும் தானே வேலை செய்கிறோன்ற மாதிரிலாம். ஆனால் உங்களோட உழைப்பும் உங்களோட திறமையும் அவங்களுக்கு புரியாமல் அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால் இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. சூரிய பகவானால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்பட போகுது, தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது. பித்ரு தோஷம் நீங்குதுங்க. ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு விதத்தில் என்றைக்கோ நான் வந்து பித்ருக்கு வந்து எதுவும் செய்யாமல் இருக்கேன், எனக்கு தோஷமாக இருக்குமான்னு பயப்படுறவங்களாம் இப்போ பயப்படாதீங்க. பித்ரு தோஷத்தை சூரிய பகவான் நீக்கி விடுறாரு உங்களுக்கு. இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. அதே போல் குலதெய்வத்தினோட அருள் முழுசாக கிடைக்கிது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பண்ணாலும் பண்ணலனாலும் துணையாக இருக்கிறாங்க, உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. முடிந்த வரைக்கும் குலதெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு சிறந்தது. இன்னும் பெரிய பெரிய பலன்கள், நிறைய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய இடத்த வந்து உங்கள் குலதெய்வம் கொடுக்குது. அதனால் அதை பார்த்துக்கோங்க. மற்ற தெய்வங்களை வழிபட்டாலும் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்குங்க. எனக்கு இஷ்ட தெய்வம், நான் ஏதோ போய் சாமி கும்பிட போகிறேன், நான் எப்பயும் விநாயகர் கோயிலுக்கு தாங்க போவேன், இல்லை நான் முருகனை தாங்க காலம் முழுக்க தொழுவேன் அப்படின்றவங்களுக்கு எப்படியாக இருந்தாலும் நீங்கள் வணங்கும் தெய்வம் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட்டுங்க. முழு சப்போர்ட்டை கொடுத்து உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கஷ்டம்னு சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதே அளவுக்கோ இல்லை அதை விட ஒரு தாண்டி ஒரு பங்கோ உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பார்ப்பதற்கு கோபமாகவும் ரொம்ப கரடு முரடாக இருக்க மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க குழந்தை போல் அவங்களாம் நிறைய பேருக்கு நல்லது பண்ணுவாங்க. மற்றவங்க கஷ்டப்பட்டா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இதை புரிஞ்சிக்கிறவங்களால மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும்.
மேலோட்டமாக பார்க்குறவங்க இவங்களை தவறுதலாக தான் புரிஞ்சுக்குவாங்க. கோவப்படுறது மட்டும்தான் தெரியும். அந்த கோபத்தில் இருக்கக்கூடிய நியாயங்கள் யாருக்கும் புரியாது. ஆனால் இவங்களை கிட்ட இருந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டவங்க இவங்களோட பலனை நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. அதை போல தான் இவங்க நிறைய உதவிகள் செய்யக்கூடியவர்கள். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, திருமண உதவி, நிறைய பேருக்கு திருமணம் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் செய்தே வைத்திருப்பார்கள். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து இவங்களோட ராசிநாதன்றதுனால அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும். அதுதான் இதுக்கு காரணம். மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும். அதே போல் மற்றவங்க பிரச்சனைகளை, என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, என்னென்ன வம்பு, ஏன் இதனால் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்ட்டு அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய வகையில் நிறைய ஈடுபட்டு நிறைய சந்திச்சிருப்பாங்க கஷ்டங்களை. இதனால தான் சொல்கிறேன், இவங்க வந்து இவங்களை மாதிரி ஆட்கள்லாம் நல்லா இருந்தால் தான் நிறைய நல்லவர்களும் வாழ முடியும், நல்லவர்களுக்கு உதவி கிடைக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி எல்லாமே சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கை இனிமே தடை கிடையாது, முன்னேற்ற தடை ஏற்படாது. இனிமே தொட்டது தொடங்கும். வைராகியமாக செயல்படுங்க, எதற்கும் கவலைப்படாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாங்க. மனசு ரீதியாக இருந்த குழப்பம், மூளையில் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கும். என்னடா இது, எதை செய்தாலும் தப்பாக இருக்கே, எது பண்ணாலும் நம்மளை கேவலப்படுத்துகிறாங்களே, என்ன பண்ணுறது இவங்களெல்லாம் அப்படின்ற மாதிரி டென்ஷனாக இருப்பீங்க. இப்போ ஒரு ஆறுதலும் கிடைக்கும். ஆனால் அடுத்து என்ன செய்யறதுன்னு குழப்பமாகவும் இருக்கும். சரி பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம், அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம், அவங்க கிடக்குறாங்கன்னு தோணும். ஆனால் அடுத்து எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறது, இதுலேருந்து நம்ம எப்படி வர்றது அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படுத்தாமல் புதன் பகவான் இருக்கிறார். அதே போல் பொருளாதார ரீதியாக நிறைய வந்து கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியெல்லாம் ஏற்படுத்துகிறார். செலவும் நியாயமாக தான் பண்ண வைக்கிறாரு. என்ன உங்களுக்கு எப்படி செலவு பண்ணணுன்ற சிந்தனை மட்டும் இல்லாமல் விட்டுடுறார். இந்த சமயம் நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த சமயம் தெளிவாக யோசிக்கணும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கணும். அப்படி செலவு செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. யோசித்து செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு வெற்றிகரமாக தாங்க இருக்குது. புதன் பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்குறாங்க. பார்த்துக்கோங்க, பார்த்து அதன்படி செயல்பட்டுட்டா போதும். சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லைங்க. அதே போல் சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை தடை பண்ணுறார். வரவு கூட ஏற்படுத்தலை, பேசாமையும் விடலை, வர வேண்டியதை தடுக்கிறார். இது உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே சரியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்படியாவது கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கவே இருக்காதீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வரனாலும், எல்லா இடத்துல இருந்து வந்துட்டாலும் ஒரு இடத்துல வரலைனாலும் அதுதானே ரொட்டேஷனாக பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுதான் வியாபாரிங்களுக்கு சரியான முறையாக போகிறது. ஏதாவது ஒரு இடத்துல ஸ்தம்பிக்கும் பொழுது அவங்களோட வியாபாரங்கள் கஷ்டமாயிடும்.
அதனால் அந்த மாதிரி நீங்கள் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுதுன்னா உடனடியாக எப்படியாவது மெதுவாக கேட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வந்துடும். வேற வழி கிடையாது. தடை ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு பெரிய தலைவலி உண்டாயிடும். அதனால முடிந்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு தடை ஏற்படுத்துறாரு. வெள்ளிக்கிழமையில வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கேற்றிட்டு வாங்க, சுக்கிரன் சரியாயிடுவார். வெள்ளிக்கிழமையில 10:30-12 ராகு காலம். அன்றைய தினம் மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. துர்க்கைக்கு ஒரு நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக சுக்கிரனால் உங்களுக்கு வந்து பணத்தை தடை பண்ண முடியாதுங்க. பண வரவு ஏற்பட்டுடும். சரியான அமைப்பை கொடுத்துருவாரு. இருந்தாலும் பயப்படாதீங்க, ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும். சந்திரன் நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. மனசு ரீதியாக இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை கஷ்டம் எல்லாத்தையும் குழப்பிட்டு இருந்தவங்க தெளிவடைஞ்சிருவீங்க. குழப்பி குழப்பி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ தெளிவான அமைப்பு உங்களுக்கு தெரியும். தெளிவான அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஏன்னா சந்திரன் உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் மனசுக்குள்ள சங்கடம், என்ன செய்வோம் ஏது செய்வோம், பயம், அதிக பயத்தில் இருந்திருப்பீங்க. அது வெளியவும் சொல்ல முடியாமல் இருந்திருப்பீங்க. இதனால் உங்கள் உடம்புக்கெல்லாம் நிறைய பிரச்சனை வந்திருக்கும். உடல்நிலையில் நிறைய பாதிப்புகளை இதனால் அலட்சியப்படுத்திடுவீங்க. பரவாயில்ல போ, எவ்வளோ பிரச்சனை இருக்குது, உடம்பு பிரச்சனை இப்போ எங்கே பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அத்தனை இடத்துலையும் அலட்சியப்படுத்தி நிறைய வந்து உடம்பு ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் கஷ்டப்பட்டீங்க இல்லையா? இப்போ அதற்கான காலங்கள் சரியாகிடுச்சுங்க. நல்ல காலத்தில் இருக்குது. சந்திர பகவான் உங்களுக்கு மனசை வந்து தெளிவு கட்டுப்படுத்துறார். எதையெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு மன கட்டுப்பாடை ஏற்படுத்திட்டாலே நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிக்க போறீங்கன்னு அர்த்தம். கண்டதையும் செய்து முடிச்சிடலான்ற ஒரு எண்ணத்தில் இவ்வளோ நாள் இருப்பீங்க. எதை எடுத்தாலும் என்னால் முடிஞ்சிடும், நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. நிச்சயமாக அதற்கான பலன் வந்து முழுசாக உங்களுக்கு நல்ல பலனாக கிடைச்சிருக்காது. உங்களுக்கு தகுதி இல்லாமல் இல்லை உங்களால் செய்ய முடியாத சில வேலைகளில் ஈடுபட்டு பொருளாதாரம் இவ்வளோதான் போடணும்னு போட்டுறதுக்கு பிளான் இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் நான் வாங்கி கூட போட்டு பிளான் பண்ணி நான் வேலையில் பெரிய ஆளாக ஆயிடுவேன்னு சொல்லிட்டுலாம் நிறைய கடன் ஆயிருக்கும். தேவையில்லாத கடன், வீண் விரயம் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. ஆனால் இப்போ எல்லாத்தையும் மனசை வந்து கட்டுப்படுத்தி உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க சந்திர பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. எந்த வித குறையும் கிடையாது. உடல்ல இருந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி விட்டுருவார். சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்றவங்களுக்கெல்லாம் உண்மையிலுமே சொல்கிறேங்க, உங்களுக்கு நல்ல விதத்தில் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் கையால் 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு மாற்றத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எனக்கே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க நினைக்காதீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த நிலை இப்படியே இருக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. மாறத்துக்கான காலம் வந்துருச்சு.
நீங்கள் 10 பேருக்கு உணவு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கான காலகட்டம் மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து கடத்தி தான் ஆகணும். இந்த காலத்தை கடந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அந்த காலகட்டம் வரும். சனி பகவான் உங்களுக்கு அம்சமாக இருக்கிறார். பஞ்சமே இல்லாமல் உங்களை மாற்றிடுவார். தர்திர நிலையிலே இருக்கிறேங்க, என்னை பார்க்குறவங்களாம் கேவலமாக பார்க்குறாங்க, கண்டிப்பாக கிடையாது. இனிமே வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம், சந்தோஷம், நிம்மதி எல்லாம் வரும். உங்களை பார்த்தா எங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. உங்கள் கையால் 10 ரூபாய் காசு வாங்கி இன்றைக்கி நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க சொல்லலைன்னா அதுக்கு வந்து நம்ம பொறுப்பேற்றுக்க முடியாது. ஒரு சிலவங்க மனசாட்சிக்கு உட்பட்டு சொல்லுவாங்க, ஒரு சிலவங்க நான் ஏன் சொல்லணும்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் அவங்கவுங்க மனசுக்கு தெரியும் எதனால் இந்த வளர்ச்சி நமக்கு கிடைச்சிது, எந்த முன்னேற்றம் கிடைச்சிதுன்னு தெரியும். உங்களால் வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் இருப்பாங்க. நிறைய பேரை நிச்சயமாக நீங்கள் வாழ வைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு குணத்துக்கு சொந்தக்காரர்கள். சனி பகவான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி நிறைய மாற்றம், பொருளாதார மாற்றம், உடல் ரீதியான மாற்றம், ஆயுள் உண்டாகும், தீர்க்க ஆயுசாக இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் உடம்புல பிரச்சனை வந்துட்டு என்ன எதா ஆகுமோ போகுமோன்னு பயந்துருப்பீங்க. இப்போ எப்படின்னா உடல் தேக ஆரோக்கியம், மன தைரியம், வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, தொழிலில் நல்ல வளர்ச்சி எல்லாத்தையும் கொடுக்க போகிறார் சனி பகவான். சப்போர்ட் பண்ணுறார். சந்தோஷமாக இருங்க. எவ்வளோ உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனாரோ அவ்வளோத்தையும் திருப்பி கொடுத்துருவார். அதை விட ஒரு பங்கு ஜாஸ்தியாக தான் கொடுப்பார். சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. சிவன் அருள் இருந்தால் போதும் உங்களுக்கு. சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு தொடர்ந்து பண்ணலாம். அதே போல் வெள்ளிக்கிழமையில துர்க்கை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இது எல்லாம் நீங்கள் எப்படியாவது மாற்றி மாற்றி ரொட்டேஷனாக பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் உங்களை ஜெயிச்சிக்க யாரும் ஆள் கிடையாதுங்க. இதெல்லாம் செய்யுங்க, நிம்மதியாக இருங்க, மாறிடும். காலம் வரும், கனிஞ்சு வரும். அது உங்களுக்கே தெரியும். ஒரு நாள் உணர்வீங்க. அது வரைக்கும் புரியாமல் தான் இருக்கும். வாழ்க்கை இப்படி தான் போகுது, கஷ்டமாக இருக்கே அப்படிலாம் தோணும். ஆனால் சரியாயிடும், தைரியமாக இருக்கலாம். சனி பகவானால் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றம் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க, தைரியத்தை கொடுக்குறாங்க. அரசாங்கத்திலேருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் கிடைக்கிது. வேலை போகலாம். வேலைக்கு அரசாங்க வேலைக்கு போகணும்னா இப்போ ட்ரை பண்ணுங்கள், எக்ஸாம்லாம் எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்கும். வெளிநாட்டுக்கு செல்பவர்களாக இருந்தால் வெளிநாட்டுக்கு போகலாம். வேலை விஷயமா, வேலை சம்மந்தப்பட்டு நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கலாமா? நான் நிச்சயமாக இருக்குதுங்க. கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக இருக்குது. உங்கள் குணத்துக்கும் உங்கள் எண்ணத்திற்கும் உங்களுக்கு செயலுக்கும் இறைவன் எப்பொழுதும் துணையாக தான் இருக்கார். சரியாயிடும், நம்பிக்கையாக இருங்க. வலிகளை மட்டுமே சுமந்து வந்த உங்கள் மனசு இனிமேல் மட்டும் சந்தோஷத்தை சுமக்கும் பொழுது மருந்தாக இருக்குங்க. சந்தோஷம் உங்களுக்கு மறக்க ஆரம்பிப்பீங்க. வடுவா இருக்கிறது கூட இனி இல்லாமல் சுமூகமாக இருப்பீங்க. இதெல்லாம் நடந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
ராகு கேது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க. எதிரிகள் தொல்லை இல்லாமல் பார்த்துக்குவாங்க. இது நாள் வரைக்கும் யாரெல்லாம் உங்கள் பிரச்சனை பண்ணி எத்தனை இடத்துல உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க. உங்களை பார்த்து பயப்படக்கூட செய்வாங்க சில சமயம். ஐயோ உங்ககிட்ட போனால் நம்மளை திருப்பி கேட்பாங்கன்ற பயம்லாம் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் உறுதியாக இருப்பீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. இனி வரும் காலம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது.